unakkenapirathene.
சக்தி, இது
என்ன இது? திருவை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறா. ஒருவேளை திருவோட ஞாபகம் வந்துருச்சா? ஸ்வேதா.
திரு, என்ன ஸ்வேதா உன்னை பார்த்து ஷாக் ஆகுறா? ஒருவேளை உன்னை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துருச்சோ? ஏய் நீ
ஏய் ஸ்வேதா.
சக்தி, நீ என்ன ஏமாத்திட்டியா?
ஸ்வேதா, என்னாச்சு? பழசு ஞாபகம் வந்துருச்சா? என்ன ஸ்வேதாவுக்கு தெரியுதா?
ஏன் சக்தி, ஏன் இப்படி பண்ண?
ஸ்வேதா
சொல்லு சக்தி, எதுக்காக நீ எதையுமே என்கிட்ட சொல்லல?
அது வந்து
ஓ சக்தி, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன். உனக்கு ஒரு அண்ணன் இருக்குங்கிறத என்கிட்ட சொல்லாம விட்டுட்டேல.
அண்ணனா?
ஆ, அப்போ இது யாரு? டேய், ஞாபகம் வரல. நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கறனால கன்ஃபியூஸ் ஆயிட்டா. நமக்கு போட்டியா வந்துட்டாலோன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன்.
இப்ப என்ன, நீ சொல்லு, போட்டியா வர வச்சிருவோம்.
டேய், இதெல்லாம் மனசுக்குள்ள பேசினாலும் உனக்கு காது கேட்கும்.
நீ மனசுக்குள்ள பேசலாமா? எனக்கு கேக்குற மாதிரி தான் பேசுன.
இங்க பாருடா, கொன்றுவேன். யாரையாவது பாக்குறது பேசுறது ஏதாவது வச்சுக்கிட்ட சிரிக்காத, கொன்றுவேன்.
<laughs>
ஹாய், உங்க பேர் என்ன சொல்லுங்க? நீங்க சக்தியோட அண்ணனா தம்பியா? உங்க ரெண்டு பேர்கிட்ட சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கு.
அது ஸ்வேதா.
சக்தி, நீ என்ன சொல்லியிருக்க? உன்கிட்ட ஒண்ணுமே மறைக்கல, எல்லாத்தையும் நான் சொல்றேன்னு சொன்னியா இல்லையா? இப்ப ஏன் இப்படி ஒரு அண்ணன் இருக்கிறத என்கிட்ட சொல்லல?
அது ஹலோ,
சொல்லுங்க.
நாங்க அண்ணன் தம்பிலாம் இல்லம்மா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்கோம், தெரியும், அவ்வளோதான்.
அப்படியா? ஆனா ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரி தான் இருக்கீங்க.
ஓ, ஆனா பிரதர்ஸ் கிடையாது.
ஓ சாரி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கனால நீங்க சக்தியோட அண்ணனா இருக்குமோன்னு நினைச்சுதான் நான் பேசினேன். எதுவும் நினைச்சுக்காதீங்க.
இல்ல இல்ல, நான் ஒன்றும் நினச்சிக்கல.
சக்தி சாரி, நீ என்கிட்ட மறைச்சிட்டியோன்னு கொஞ்சம் கோபப்பட்டுட்டேன். சாரி சக்தி.
உன்கிட்ட நான் என்னம்மா மறைக்க போறேன்? சரி வா போலாமா?
ஆ போலாம் சக்தி. ஹாய், I am Shweta. சக்தியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். சக்தியே தெரியும்னு சொன்னீங்க, என்ன தெரியுமா?
அது ஏ பியூட்டி, அவங்களுக்கு தெரிய முதல்ல தெரியட்டும். நாம போலாம்.
இல்ல, எனக்கு தான் யாரையும் ஞாபகம் இல்ல, அவங்களுக்காவது என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
ஞாபகம் இருந்தா அவங்களா பேசுவாங்க. ஓகேவா?
சரி சக்தி, ஆ.
போலாமா?
இவங்கள பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீல் வருது. யார் இவங்க? நான் இவங்க கூட பழகிருக்கேனா? இவங்கள பார்த்துட்டு போக ஏன் மனசு வர மாட்டேங்கி. நான் கிளம்புறேன்.
ம். சக்தி, ஸ்வேதா போலாமா? போ.
ம்.
சிவானிக்கு கல்யாணம் சொன்னாளா? ம். தயவு செஞ்சு நீ வந்துடாத. சக்தி, உன்னை இப்ப பார்த்ததுக்கே ஸ்வேதா ரொம்ப அப்செட் ஆயிட்டா. நீ எங்க வீட்டுக்கே வந்து அவளை கூட கொஞ்சம் வருத்தப்பட வைக்காத. அவ அதிகமா யோசிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு இனி ஸ்வேதாவை நீ பாத்துறாத. அது அவன் நல்லதுக்கு மட்டும் இல்ல, உன் நல்லதுக்கும் தான் சொல்றேன். கிளம்புறேன்.
என்ன திரு இப்படி சொல்லிட்டு போறான்?
சரி விடு, வா போலாம்.
திரு, நாம எப்படி சிவானி கல்யாணத்துக்கு போகாம இருக்க முடியும்? சிவானி இதை எப்படி ஏத்துக்குவா?
தெரியலம்மா, பாப்போம்.
என்ன திரு, ரொம்ப கஷ்டப்படுறியா?
இல்லம்மா, ஸ்வேதாவுக்கு எதுவுமே தெரியல. என்ன ஒரு மாதிரி ஏக்கமா பார்த்தாளா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னாலதானே அவளுக்கு இந்த நிலைமை.
திரு, ஆனா அவ எவ்வளவு வில்லத்தனம் பண்ணா. அவளோட ஞாபகத்துல அவ இருந்திருந்தா நேரம் நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடந்திருக்காது.
இல்ல வாசுகி, எல்லாத்தையும் சமாளிக்கிறதான வாழ்க்கை. அவ என்ன பண்ணிட போறா? இத்தனை நாளா நான் ஸ்வேதாவை பார்க்கவே இல்லையா, அதனால ஒன்னும் தோணல. இன்னைக்கு அவளை பார்த்தோன்னா கஷ்டமா இருக்கு. என்னாலதானே அவளுக்கு இந்த நிலைமை.
ஏய், ஏன்டா அப்படி பேசுற? இப்படி எல்லாம் பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன்னால இந்த நிலைமை நினைக்காத. உன்னால அவ இப்ப சக்தி கூட சந்தோஷமா இருக்கா. ஏன் சக்தியும் தான். பாத்தியா சக்தி எந்த அளவுக்கு மாறி இருக்கான்னு? இதெல்லாம் உன்னாலடா. ஒரு கெட்டதை நினைக்காத, எவ்வளவு நல்லது நடந்திருக்கு அத நினைடா.
ஆ, சரிம்மா, நான் எதையும் நினைக்கல, நீ கவலைப்படாத.
திரு. நீயும் எதுவும் நினைக்காதடா.
சரிம்மா. சரி வா, உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் கடைக்கு போறேன். லேட் ஆகுதுல்ல?
ஆ
அப்புறம் இன்னைக்கு நான் வர 8 மணிக்கு மேல ஆகும். கவனமா பாத்திரு, அப்பப்ப கால் பண்ணு, சரியா?
சரி.
என்னாச்சு?
எதுவும் நினைச்சு கவலைப்படாதடா. நீ இப்படி கஷ்டப்பட்டா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ப்ளீஸ்டா, ஸ்வேதா நல்லா இருப்பா, நீ அவளை நினைக்காத.
சரிம்மா, நீ பக்கத்துல இருக்க மாத்திரம் நான் எதுக்கு கவலைப்பட போறேன்? எதையும் நினைக்கல, சரியா? சரிம்மா.
ம்
என் பொண்டாட்டி எப்பவும் இந்த மாதிரி தான் இருக்கணும், புரிஞ்சதா?
ம் நீ இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தா நானும் சிரிச்சு சந்தோஷமா இருப்பேன். நீ எப்படி இருக்கியோ அந்த மாதிரி தான் நானும்.
<laughs> சரிம்மா, உனக்காகவே என் பொண்டாட்டிக்காகவே எதை நினைச்சு கவலைப்பட மாட்டேன், சந்தோஷமா இருப்பேன்.
ஆ
சரி வா, வீட்டுக்கு போலாமா?
ஆ
வா. சாதனா, ஒர்க் பிடிச்சிருக்கா?
ஆ ராஜு, பிடிச்சிருக்க ராஜு, ரொம்ப ரொம்ப thanks.
எத்தனை thanks சொல்லுவ? உன்னோட thanks எல்லாம் வேண்டாம், நீ எப்பவும் சந்தோஷமா இரு.
ஆ சரி ராஜு.
அப்புறம் நைட்டு வேலை முடியும் முதல்ல நான் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், நீ ஏன் தனியா போக வேண்டாம்.
ஏ ராஜு, ஹாஸ்டல் பக்கத்துல தானே, நான் நடந்து போய்க்கிறேன்.
இல்ல, ஒரு 2 நாளைக்கு மட்டும் உனக்கு நான் பாதையை காமிக்கிறேன், அப்புறம் நீயா போய்க்கோ.
அப்படியா? இல்ல உங்களுக்கு எதுக்கு?
இதனால ஒன்னும் இல்லம்மா, எனக்கும் 8 மணிக்கு தான் வேலை முடியும்.
சிரமம் ஒன்றும் இல்லையே.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல, 2 நாள் நான் உனக்கு பாதையை காமிச்சிட்டா அடுத்து நீயா வந்துக்கிடுவ.
சரி ராஜு.
ஏதாவது தேவை பேசணும்னா என்னோட கேபின்ல இருப்பேன், நீ கூப்பிடு, கால் கூட பண்ணு.
ம் சரி ராஜு. ராஜு.
சொல்லுமா.
எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. எங்கள் வீட்டில் நான் ஒரு பொண்ணு தான். எனக்கு அக்கா வேணும், தங்கச்சி வேணும், தம்பி வேணும்னு ஆசைப்பட்டதில்ல. எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் நல்லா இருக்குமேனு ரொம்ப நாள் நினச்சிருந்திருக்கேன். ஏன் கவலை கூட பட்டிருக்கேன். ஆனால் இப்போ உங்களை பார்க்கும் போதுல எனக்கு அந்த கவலை இல்லை. Thanks அண்ணா.
<laughs> சரிம்மா, எனக்கு ஏற்கனவே ஒரு வாழு தங்கச்சி இருக்கா. உன்னை வேணா சமத்து தங்கச்சியா ஏத்துக்கிறேன்.
<laughs> சமத்தா? அப்படியெல்லாம் இல்ல ராஜு, நானும் ரொம்ப வாழுத்தனம் பண்ணுவேன். என்ன இப்பதான் எல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஏமா உன் அண்ணன் கிட்ட எப்படிலாம் விளையாடணும் வாழுத்தனம் பண்ணணும்னு நினைச்சியோ அதெல்லாம் இனி என்கிட்ட பண்ணு. அண்ணன் கோச்சிக்க மாட்டேன்.
<laughs> சரிண்ணா.
ம், பார்த்து ஒர்க் பண்ணு.
ம் சரி ராஜு. <laughs> லைஃப்ல இனிமேல் எனக்கு சந்தோஷமே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா கடவுள் என்ன இந்த ஊருக்கு அனுப்பி விட்டது இப்படி ஒரு அண்ணனை பார்க்க தான் போல. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னோட சாவை பத்தி நினைப்பு வரல. இங்க எல்லாரும் பழகுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, நான் இங்க ஹாப்பியா இருக்கேம்மா. நீயும் கொஞ்சம் கொஞ்சமா என்னை மறந்துரு. அப்பாவும் நீங்களும் ஹாப்பியா இருங்க. எனக்கு உன்னையும் அப்பாவும் நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. ஆனா நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேம்மா, நீங்க என்ன கொஞ்சம் கொஞ்சமா மறப்பீங்க. எனக்காக இனி இல்லாம உங்களுக்காக சந்தோஷமா வாழ்வீங்கம்மா. <laughs> தமிழ்
செல்லம்மா, உண்மைதானே?
அப்படியெல்லாம் இல்லையே.
ஏய், உன்னை பத்தி எனக்கு முழுசா தெரியும்.
என்ன தெரியும்?
சொல்லவா?
<laughs> சொல்லு சொல்லு பாப்போம்.
சொல்லிருவேன்.
ஏய் சொல்லுடா பார்க்கலாம். என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நீ ஒரு அழகான பொண்ணு. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ ரொம்ப ஆபத்தானவ.
<laughs> ஆபத்தானவளா?
ஆமாமா, நீ கரெக்டா இருக்கிற மாதிரி மத்தவங்களும் கரெக்டா இருக்கணும்னு நினைப்ப. யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டா இல்ல உனக்கு பிடிக்காததை செஞ்சுட்டா என் செல்லம்மா பத்திரகாளியா மாறிடுவா. அப்புறம் எவ்வளவு கோபம் இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப அன்பானவ. நிஜமாதாமா? உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே உன்னோட முரட்டுத்தனமான அன்புதான்.
அது என்ன முரட்டுத்தனமான அன்பு?
அளவுக்கு மீறி கேர் பண்ணிக்கிறது அதான்.
ஏய் பொய் சொல்லாத. இதெல்லாம் நீ சும்மா எனக்காக சொல்ற. இதுவும் ரொம்ப ஓவரா தான் சொல்ற.
ஏய் செல்லம்மா, நான் சொன்னதெல்லாம் உண்மை.
மாடியில போய் இருக்கேன்னா யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஏச்சி சவுண்ட் கேக்குது. சரி சரி நம்புறேன். போன்ல பேசிட்டு இருக்காளா? குளிர ஆளையே உரைய வச்சிரும். அப்படி ஒரு குளிர குளிரிக்கிட்டு இருக்கு. இவ என்ன வெறும் தரையில உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா? யார்கிட்ட? சரி சரி போதும் போதும், நீ பெருமையா பேசுனதெல்லாம்.
ஏய், என் செல்லம்மாவை பத்தி எவ்வளவு நாளும் பெருமையா பேசலாம்.
செல்லம்மாவா? எவ இது? சரிடா, சாப்பிட்டியா?
ம்.
சாப்பிட்டேன். நீ பேசணும்னு சொன்னனால மொட்டை மாடியில குளிர்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். குளிர் பயங்கரமா இருக்குடா. வச்சிட்டுமா, கீழே போறேன்.
ஏய், என்ன அதுங்குள்ள ரெண்டு பேரும் ஹாஃப் அன் அவர் தான் பேசியிருக்கோம். ப்ளீஸ் ப்ளீஸ், இன்னும் கொஞ்ச நேரம்.
ஏய் இங்க குளிருதுடா, உட்கார முடியல.
நானும் தாமா குளிர்ல தான் நின்று பேசிட்டு இருக்கேன். ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும்.
சரி சொல்லு.
இவ்வளோ நேரம் பேசியும் ஒரு I love you கூட வரல.
I love you வா?
ஒன்னு சொல்லலாமே.
<laughs>
ஏய் செல்லம்மா செல்லம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒன்னே ஒன்னு ப்ளீஸ்மா.
ஐ ஹாசினி.
ஏ யாரு?
அம்மா.
அம்மாவா?
என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அது வந்துமா. யாரடி, யார்கிட்ட பேசுற? ஃப்ரெண்டுட்டமா.
Hello hello Hasini, Hasini. Cut பண்ணிட்டா. அவங்க அம்மா பார்த்துட்டாங்களா? அச்சோ, இப்ப என்ன பண்றது?
எந்த ஃப்ரெண்டுடி I love you சொல்ல சொல்றது? அம்மா. என்னடி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? அம்மா அது வந்து சொல்லிடி, உன்னை நம்பி நான் காலேஜ் அனுப்புனா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஆரம்பத்துல உன்கிட்ட சொல்லிருக்கேனா இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது பண்ணா உன் கைய கால உடைச்சிருவேனே. என்ன தைரியத்தில் அடி இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா யாரடி அவே? அம்மா நானே உங்ககிட்ட சொல்லணும் தான் இருந்தேன். பேரு தமிழ். நம்ம கிராமத்துக்கு போனோம்ல, அங்க பார்த்தேன். நான் அவனை லவ் பண்றேம்மா. அவனும் தான். நீ மாமா வீட்ல இருந்து இங்க வந்தோன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். வந்த நாளே பார்த்துட்ட. பார்த்தது கூட நல்லதுதான். என்னடி என்ன தைரியத்துல பிள்ளைலாம் பேசுற? ஒருத்தனை பாப்ப புடிச்சிருக்குன்னு சொல்லுவ, நான் சரின்னு உனக்கு கட்டி வைக்கணுமா? அதுக்காக நீ என்னை யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்காம வீட்லயே வச்சிருக்க போற. யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுப்பேல, அது எனக்கு பிடிச்ச பையனுக்கே கட்டி கொடு. எவ்வளவு திமிரடி அண்ணா. இருடி. ஐயே, எங்க போறாங்க? இந்த ராஜு அண்ணாட்ட அதுக்கு தான் அம்மாட்ட முதலே சொல்லுன்னு சொன்னேன். இப்ப பாரு, அவங்களா பார்த்து கேக்குற மாதிரி ஆயிப்போச்சு. ராஜு அண்ணாக்கு ஃபோன் பண்ணுவோம். அண்ணன் வந்தாதான் சமாளிக்க முடியும். என்ன ராஜு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. மணி 8க்கு மேல ஆச்சு, இன்னும் காணுமே. ராஜு கேபின்ல வேற இல்ல. என்ன பண்ணலாம்? இந்த அண்ணாட்ட கேட்கலாம். அண்ணா.
ஆ சொல்லுமா.
ராஜு அண்ணா.
ராஜு சாரா?
ஆமா. எங்க? கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவர் மீட்டிங்ல இருக்காருமா.
ஓ
மீட்டிங் எப்போ முடியும்னு தெரியல. நீங்க ஒர்க் முடிச்சிட்டீங்கன்னா கிளம்புங்கண்ணே.
அப்படியா? சரிங்க, நான் கிளம்புறேன். நீங்க ராஜு வந்துட்டா நான் கிளம்பிட்டேன்னு மட்டும் சொல்லிடுறீங்களா?
ஆ நான் சொல்லிடுறேன்.
ம் ஓகே. அண்ணே ஃபோன் போட்டா எடுக்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்றது?
அத்தை நில்லுங்க அத்தை.
விடுடி.
அத்தை என்ன ஆச்சு? கோமா பேசுறீங்க, விளக்கமாறு எடுத்துட்டு எங்க போறீங்க?
விளக்கமாறா? அம்மா என்னம்மா, எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டயேவும் காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேப்ப. உன்னெல்லாம் படிக்க வச்ச திமிரு என்னடி? அம்மா.
அத்தை என்னத்த பண்றீங்க? அத்தை பேசாம இருங்க.
அம்மா உன்னை நல்லா படிக்க வச்சதுக்கு உன்னால என்ன பண்ண முடியும்னு காமிச்சிட்டேல. அம்மா
ஐயோ அத்தை அடிக்காதீங்க. ஐயோ அத்தை வேணாம் அத்தை, பாவம் விடுங்க அத்தை.
என்னடி சொன்ன? அவனை பிடிச்சிருக்க கட்டி வை. அம்மா நீ தேவையில்லாம அடிக்கிற. எவ்வளவு எவ்வளவு தைரியம்?
அத்தை
போன்ல ஸ்பீக்கர் போட்டு பேசிட்டு இருக்கியோ? அந்த அளவுக்கு துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது? வீட்ல 10 நாள் இல்லைன்னு எல்லாத்துக்கும் கொழுப்பு வச்சு போச்சு.
அத்தை வேணாம் அத்தை, அடிக்காதீங்க.
அம்மா
போதும் அத்தை, நிறுத்துங்க.
சின்ன பிள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க.
இங்க பார், தூர போயிடு. இல்ல அவளுக்கு விழுந்த அதே அடி உனக்கும் விழுகும்.
அத்தை, உங்களுக்கு என்ன கிறுக்கா? லூசுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
யார பத்திடி கிறுக்கு லூசுங்கிற?
என்ன உங்களை என்ன சொல்ல, பெத்த பிள்ளைய போட்டு விளக்கமாத்த கொண்டு அதுவும் அடிக்கிறீங்க.
அவ எவனோ ஒருத்தங்கிட்ட பல்ல காமிச்சு காமிச்சு பேசுவா. என்ன பார்த்தனடி அவளை கொஞ்சம் சொல்றியா? இல்ல ஒன்ன சொல்லணும்டி. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அவ இவ்வளவு மாறிட்டா. இல்ல வீட்டு சத்தம் வெளியே கேட்காம இருந்தவ. அம்மா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு இப்படி பண்ற? என்ன பண்ணிட்டயா? உனக்கு அப்புறம் நீ பண்ற எதுவுமே தப்பா தெரியலையா? ஒண்ணு
அத்தை, இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சீங்க.
என்னடி பண்ணுவ?
வேணாம் அத்தை, அவ ஒன்னும் வீட்டுக்கு தெரியாமலாம் எதையும் பண்ணல. அவ விரும்புற பையனை ராஜு மாமாவுக்கும் தெரியும். ஏன் என்னோட மாமா உங்க வீட்டுக்காருக்கும் தெரியும். உங்க ஒரு ஆளுக்கு தான் அத்தை தெரியாது. அவ எல்லாத்தையும் சொல்லிட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான்
லவ் பண்ணாளா?
அத்தை.
சீ, இவ பிடிச்சிருக்குன்னு வந்து சொன்னாளா? அதுக்கு நீங்க எல்லாம் சரின்னு சொன்னீங்களா? என்னடி ஆளாளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அண்ணன் நல்ல பையன் சொன்னான். அதுக்கப்புறம் தான் நான் சரின்னு சொன்னேன். அண்ணன் உன்கிட்ட சொல்லிடுன்னு சொன்னனால தான் நான் அமைதியா இருந்தேன். இல்ல நீ வந்த உடனே நான் சொல்லியிருப்பேன். தேவையில்லாம அடிக்காதம்மா. இவ்ளோ பேச்சு பேசுற அளவுக்கு நீ வந்துட்டேல. உன்ன
சாந்தி, என்ன இது சாதனாவை காணோம்? கால் வேற பண்ணிருக்கா. நாம மீட்டிங்ல இருந்தனால பார்க்கல. அவளா வீட்டுக்கு போயிட்டாளா? ஹாசினி வேற திரும்ப திரும்ப கூப்பிட்டுருக்கா, எதுக்குன்னு தெரியல. சரி, சாதனா ஹாஸ்டல்ல இருக்காளான்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ சுந்தர் அண்ணா.
ஆ ராஜு சார்.
ஆனா சாதனாவா பாத்தீங்களா? இன்னைக்கு புதுசா வேலைக்கு வந்த.
ஆமா சார், அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் கிளம்புனாங்க. நீங்க வந்தா சொல்ல சொன்னாங்க.
ஓ, வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன் அதான்.
ஆமா சார், உங்களை கேட்டாங்க, நீங்க மீட்டிங்ல இருக்கீங்கன்னு சொன்னேன். அதனால கிளம்புறேன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
ஓ சரிண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ okay sir.
காலையில தான் அதுவும் கார்ல ஆஃபீஸ் கூட்டிட்டு வந்தேன். இப்ப நைட் டைம்ல அவளா ஹாஸ்டல் போறானா பாதை தெரியுமா? சரி போய் பார்க்கலாம். என்னடா இன்னைக்கு ஒரு ஆளையும் காணோம். அங்க பாரா, ஒரு பொண்ணு தனியா வந்துட்டு இருக்கா. எங்கடா? ஏ யாரா அது? ஏரியாவுக்கு புதுசா இருக்கு. தனியா வேற வாரா. திரு திரு முழிச்சிட்டே வராளே, பாதகண்டு மாறி வந்திருப்பாளோ? அப்படிதான்டா தோணுது.
காலையில ராஜு இந்த சைடா தானே கூட்டிட்டு வந்தாங்க. பாதை சரியா? கொஞ்சம் குழப்பமாவே இருக்கே. காலையில நடந்து வந்திருந்தா கூட பாதை தெரிஞ்சிருக்கும். ராஜு கூட கார்ல வந்தனால இப்ப பாரு எந்த பக்கம் போறதுனே தெரியல.
டேய் இப்பவே சீண்டாத, பக்கத்துல வரட்டும். ஏய் வந்துட்டாடா. சுத்தி மத்தி யாரும் இல்ல, ஏதாவது பேச்சு கொடு. புரியுதுடா புரியுது. ஏய் பேசுடா. Hello hello.
ஆ சொல்லுங்க.
என்ன ஏரியாவுக்கு புதுசா இருக்கு, யார் நீங்க?
நான் யாரா இருந்தா உங்களுக்கு என்ன?
இல்ல தனியா போறீங்களே, அதான் கூட துணைக்கு வரலாமான்னு.
தேவையில்லை, எனக்கு போக தெரியும்.
என்னடா திமிர் பிடிச்சதா இருக்கு. அந்த மாதிரி பொண்ணு தானடா நமக்கு பிடிக்கும். சரியா சொன்னடா. வா வா. ஆ.
டேய் யாரா நீங்க? விடுடா, டேய் விடுங்கடா.